வணக்கம் நேயர்களே. thirumana_porutham எவ்வாறாக பார்ப்பது, என்ன எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டா அப்படின்னா, thirumana_porutham அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு சிந்தனை. 10 பொருத்தத்தை மட்டும் இல்லாமல் 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குங்கிறது தினம் கணம் ராசி ரஜ்ஜி யோனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 10 பொருத்தங்கிறத விட அவங்களுடைய ஜாதக பொருத்தங்கிறது அவசியம். ஜாதக பொருத்தத்தில் ஜாதகங்கள் நல்லா இருந்து கிரகங்கள் நல்லா இருந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமபலம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைய பெற்றால் பொருத்தம் குறைவாக இருந்தாலும் தான் தசவித பொருத்தம்னு சொல்லக்கூடிய இந்த 10 பொருத்தத்தில் 4 5 6 இப்படி இருந்தாலும் கவலையே வேண்டாம், தாராளமாக செய்யலாம்ங்கிற அறுதியிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்களுடைய ஜாதகம் சொல்லும். ஜாதகத்தில் என்னென்ன இருக்கோ, என்ன கிரகமோ, இவருக்கு யார் ஜீவனாதிபதி, அவருக்கு யார் ஜீவனாதிபதி, இவருக்கு யார் சப்தமாதிபதி 7 கூடையவன், அவருக்கு யார் சப்தம் 7 கூடையவன், அவருக்கு யார் 8 கூடிய மாங்கல்ய ஸ்தானாதிபதி, பெண்ணுக்கு யார் மாங்கல்ய ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணுக்கு 8ஆம் வீட்டுக்காரர் யாருங்கிறத தீர்மானித்து பொருத்தம் அமைச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, நீண்ட நாள், not less than 50 years அவங்க கப்புள்ஸாக இருப்பாங்க. Not less than 50 years, 50 ஆண்டு காலங்கள் அவங்க அந்த ஜோடி பிரியாது. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி ரெடி ரெக்கார்னர் மேடியும் நீங்களே பொருத்தம் பார்த்துக்கலாம்னு சொல்ல முடியும். இன்றைக்கி வரக்கூடிய சிம்பிளிசிட்டின்னு சொல்லி அது அனர்த்தமான ஒரு விஷயத்தை செல்லக்கூடிய நிறைய ஜோதிடர்களும் ஜோதிடம் சார்ந்த நிறைய புக்ஸுகள் அல்லது அதுக்கான ஊடகங்கள்லாம் வந்துட்டாங்க. அதெல்லாம் தவறு. இதுக்கு நிறைய ஆப்லாம் வந்துடுச்சு. இந்த ஆப்லாம் வச்சு தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. இந்த ஆப்பில் வரக்கூடியது நீங்களே அந்த பொருத்தம் நீங்களே அதை ஃபில் பண்ணலாம்னு சொல்கிறது, இது மாதிரி மக்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டிய அவசியம். என்ன காரணம், நீங்கள் நிறைய இடங்களில் விவாகரத்து போகக்கூடிய சூழல் வர்றதுக்கு காரணமே இந்த ஆப்பில் தான். ஆகையினால நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுங்க. அவர் நல்ல சான்று கொடுக்குறாரான்னு பாருங்கள். இந்த பெண்ணுக்கு இந்த பையனை தேர்ந்தெடுக்கலான்னு பாருங்கள். பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது ரெண்டும் பார்த்துருந்தா இத்தனை பொருத்தம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. 4 பொருத்தம் இருந்து 80 வயது வாழ்ந்தவங்களும் உண்டு, 9 பொருத்தம் இருந்து பாதியிலே போனவங்களும் உண்டு. ஆகையினால நிறைய இதில் பொருத்தங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்களுடைய ஜாதக கட்டங்களில் குறிப்பாக ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தை ஆராய்ச்சி செய்து பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆராய்ச்சி செய்து எத்தனை பொருத்தங்கிறத விட அவங்க எதிர்கால நலன் எப்படி இருக்குது, எதிர்காலத்தில் வரக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமா, அது நமக்கு பலன் தருமாங்கிறத தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு நல்ல ஜோதிடர் கையில் இருக்குது. நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுக்க வேண்டியது பெற்றோர் கையில் இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக சிந்தனையோடு தேர்ந்தெடுத்தா எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. ஆம், ஜோதிடத்தில் எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. அந்த ஜோதிடத்தை பூரணமாக பரிபூரணமாக நீங்கள்லாம் கிடைக்கணும், கிடைக்கும் அப்படிங்கிற உத்தரவாதம் என் மூலியமாக உங்களுக்கு தரப்படுகிறது. தாராளமாக இந்த thirumana_porutham பார்க்கும் பொழுது 2 பேருடைய ஜாதகங்கள் தெளிவாக ஆராயப்பட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருத்தம் அமைத்தால் வாழ்க்கையில் எல்லா காலமுமே வசந்த காலம், ஒளிமயமான காலம். வாழ்க.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.